Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கையான அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசிக்கு உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஆதரவு தருபவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாகவும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாகவும் இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் இரண்டு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பாக உங்களுக்கு துயரங்கள் தீரும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது எவ்வளோ ஈஸியாக இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒருவேளை அதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா அது குறித்த அனுபவங்களை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடம் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அங்க ராசி அதிபதி இருக்கிறாரு. பத்து குடையவன் மற்றும் ஏழு குடையவன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையானது ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது. ஒரு அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புன்னு சொல்லலாம் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான அதிர்ஷ்டமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நல்ல சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் இன்னைக்கு அதிகரிக்கும். மனக்கவலைகள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுறீங்க. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சில ஆச்சரியப்படத்தக்க நல்ல வாய்ப்புகள், நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நல்ல ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு நேரமாக அமைந்துள்ளது. எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் இப்பொழுது நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. உங்களது வாழ்க்கை துணையாக இருப்பவர் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவி, உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். குடும்பத்துல அமைதி பெருகுங்க. உற்சாகமான நல்ல சூழ்நிலையில தான் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இருப்பீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இந்த தினம் சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான டிராவல் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் மேம்படும் நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மேக்சிமம் எல்லாத்துலயுமே சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குதுங்க. உங்களது அன்புக்குரியவருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை நீடித்த ஆறு போல ஒரு நல்ல ஒரு லாங் டைம், அதாவது அன்டில் டெத் வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் காதல் உணர்வுகள் நீடித்து காணப்படும். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மீதான கவனம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்க ஆகணுங்க. உங்க குழந்தைகள் மீது நீங்கள் கவனம் கொடுத்து கவனிச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். குடல் இந்த குழந்தைகளோட உடல் நலம், ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்கள் இன்னைக்கு புரிந்து நடந்து கொள்ள முடியும். எனவே குடும்பத்தோட கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்றது நல்லது நண்பர்களே. இந்த தினம் ஓப்பனாக நீங்கள் அவுட்டிங் போயிட்டு கொஞ்சம் வாக்கிங் போகணும்னு நினைப்பீங்க. அதன் மூலமாக மன நிம்மதி பெறும் நண்பர்களே. இந்த தினம் வாழ்க்கை துணை மூலமாக சொர்க்கம் பூமியில இருக்கு அப்படின்ற மாதிரியான உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அழகான ஒரு தோற்றம் இன்னைக்கு உங்களுக்கு மற்றவங்க கவனத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய வகையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களுடைய தோற்றம் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் குழந்தைகளை தனிப்பட்ட முறையில் கவனிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக குடும்ப வாழ்க்கை அதன் மூலமாக உங்களுக்கு அமையும். இந்த தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான மதிப்பான ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மேன்மை கண்டிப்பாக இருக்கிறது. கூட பணிபுரியக்கூடிய அலுவலக ஊழியர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் கட்டுப்பாட்டுடன் செயல்படுவது அந்த மாதிரியான ஒரு சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ கண்ட்ரோல் பண்ணணும், கண்ட்ரோலாக நீங்கள் செயல்படணும்னு நினைப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படுத்தி தரும். அலுவலக பணிகளில் உயரதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை ஈடேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக, சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வித்தியாசமான நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அனுபவம் நிறைந்த நாள்னு சொல்லலாம். இந்த தினம் சொந்த ஊருக்கு பிரயாணப்படணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு இருக்கும். அனுபவங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு கெத்தான நாளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் முன்னாடி இன்னைக்கு நல்லா கெத்தா நடந்துக்குவீங்க. விவசாயத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு மேன்மையான ஒரு நாள், நல்ல ஒரு மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. கட்டுப்பாடோடு செயல்படணுன்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அலுவலக பணிகளில் உயரதிகாரிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. செய்யக்கூடிய முயற்சிகளில் பெரும்பாலான வெற்றிகள் உண்டு. எனவே நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் நண்பர்களே. ஒத்துழைப்பு கிடைக்கும் நாள்.
இந்த சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.